வணக்கம் மக்களே, welcome back to Mr Credit Tamizhan. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் உங்க பர்சுக்குள்ளேயே அமைதியா ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோவை பத்தி. நாம எல்லோரும் தினமும் கடைக்கு போறோம், கார்டை தேய்க்கிறோம். ஆனா அந்த கார்டோட ஓரத்துல குட்டியா Visa, Mastercard அப்படின்னு ஒரு லோகோ இருக்குமே, அது என்ன பண்ணுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பல வருஷமா நம்ம ஊரு பண விஷயத்துல இந்த ஃபாரின் கம்பெனிகள் தான் ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பண்ற ஒவ்வொரு செலவுல இருந்தும் ஒரு சின்ன கமிஷன் வெளிநாட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா கேம் இப்போ டோட்டலா மாறிடுச்சு பாஸ். என்ட்ரி கொடுக்கறாரு நம்ம ஊரு கெத்து ஹீரோ ரூபே. இந்த வீடியோல நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, ரூபேனா உண்மையாலுமே என்ன, அது எப்படி வேலை செய்யுது, Visa Mastercard-க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், எல்லாரும் ஏன் இப்போ ரூபே கார்டு கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க, ஸ்கேன் அண்ட் ஸ்கோர்னா என்ன, கடைசியா மார்க்கெட்ல இப்போ ஹாட் கேக் மாதிரி சேலாகிற Top 3 RuPay கார்டுகள் எவை? இது சும்மா ஒரு போரிங் கிளாஸ் கிடையாது, இது ஒரு ஜாலியான ஃபைனான்ஸ் டூர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் அடிப்படையிலிருந்து ஆரம்பிப்போம். இந்த Visa, Mastercard, RuPay இவங்க யாரும் பேங்க் கிடையாது, இவங்க ஒரு நெட்வொர்க். இத புரிய வைக்க ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். உங்க பேங்க் எஸ்பிஐன்னு வச்சுப்போம். நீங்க துணி எடுக்கிற கடையோட அக்கவுண்ட் ஹெச்டிஎஃப்சில இருக்கு. இப்போ நீங்க கார்டை ஸ்வைப் பண்ணும்போது எஸ்பிஐல இருந்து ஹெச்டிஎஃப்சிக்கு பணம் போகணும் இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பணத்தை பாதுகாப்பா கடத்துற டிராஃபிக் போலீஸ் அல்லது ஒரு பாலம், பிரிட்ஜ் மாதிரி தான் இந்த நெட்வொர்க்குகள் வேலை செய்யறாங்க. முன்னாடியெல்லாம் நீங்க தி நகர் சரவணா ஸ்டோர்ஸ்ல துணி எடுத்தா கூட அந்த டிரான்சாக்ஷன் தகவல் கடல் கடந்து அமெரிக்காவுல இருக்கிற Visa, Mastercard சர்வருக்கு போயிட்டு வெரிஃபை ஆகி அப்புறம்தான் திரும்ப இந்தியாவுக்கே வரும். இதனால ரெண்டு பிரச்சனை. ஒன்னு, நம்ம நாட்டு மக்களோட செலவு விவரங்கள் வெளிநாட்டுல சேவ் ஆகுது. ரெண்டு, ஒவ்வொரு முறை இது நடக்கும்போதும் நாம டாலர்ல கமிஷன் கட்ட வேண்டி இருக்கு. ஏன் நம்ம வீட்டு விஷயத்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லணும் அப்படின்னு யோசிச்சு நம்ம இந்திய அரசாங்கத்தோட NPCI, National Payments Corporation of India உருவாக்கின நம்ம ஊரு நெட்வொர்க் தான் ரூபே. ரூபே அப்படின்னா ரூபி பேமெண்ட்னு அர்த்தம். இப்ப புரியுதா? இது நம்ம ஊரு சரக்கு. சரி, மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும் நாம ரூபே யூஸ் பண்ண முடியுமா? பிராக்டிக்கலா அதுல என்ன இருக்குன்னு பாப்போம். வித்தியாசம் நம்பர் 1, செலவு. Visa, Mastercard ஒரு ஹைஃபை இம்போர்ட்டட் கார். பார்க்க கெத்தா இருக்கும், ஆனா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகம். பேங்குகளுக்கு இவங்க மேல அதிக செலவு வைக்கிறாங்க. ஆனா நம்ம ரூபே நம்ம ஊரு டிராஃபிக்கு ஏத்த மாதிரி டிசைன் பண்ண ஒரு லோக்கல் வண்டி. இதோட சர்வீஸ் சார்ஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால பேங்குகளுக்கு லாபம். அதனால தான் நிறைய பேங்க் இப்போ ரூபே கார்டுக்கு ஆனுவல் ஃபீஸ் கம்மியா வைக்கிறாங்க. வித்தியாசம் நம்பர் 2, பாதுகாப்பு.
ரூபேல நடக்கிற எல்லா பரிமாற்றமும் இந்தியாக்குள்ள இருக்கிற சர்வர்கள் மூலமாவே நடக்குது. வெளியே எங்கேயும் நம்ம டேட்டா போகாது. இது நம்ம நாட்டு பாதுகாப்புக்கும் நல்லது. வித்தியாசம் நம்பர் 3, இன்சூரன்ஸ். இது நிறைய பேருக்கு தெரியாது. உங்களோட ரூபே டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுல இலவசமாவே ஒரு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கவர் இருக்கு. பிளாட்டினம் கார்டு வச்சிருந்தா 2 லட்சம் வரைக்கும் கவர் கிடைக்கும். ஆனா இத ஆக்டிவா வச்சுக்க நீங்க கார்டை மாசத்துக்கு ஒரு முறையாவது யூஸ் பண்ணிருக்கணும். இப்பதான் வீடியோவோட முக்கியமான பார்ட்டுக்கு வாரோம். ஏன் எல்லாரும் இப்போ வெறித்தனமா ரூபே கார்டு தேடுறாங்க தெரியுமா? ஒரே காரணம், UPI link. உங்ககிட்ட விசா இல்ல மாஸ்டர் கார்டு கிரெடிட் கார்டு இருந்தா அதை வச்சு ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்ல கடையில மெஷின்ல ஸ்வைப் பண்ணலாம், அவ்வளவுதான். ஆனா உங்ககிட்ட RuPay Credit Card இருந்தா மேஜிக் நடக்கும். உங்க ஃபோன்பே இல்ல ஜிபே ஆப்ல கிரெடிட் கார்டை லிங்க் பண்ணிட்டு டீ கடையில இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணி அக்கவுண்ட்ல இருக்கிற பணத்தை தொடாமலேயே பேமெண்ட் பண்ணலாம். இங்க தான் ஸ்கேன் அண்ட் ஸ்கோர் மேட்டர் வருது. ரூபே இப்போ ஸ்கேன் அண்ட் ஸ்கோர் அப்படின்னு ஒரு லாயல்டி ப்ரோக்ராம் நடத்துறாங்க. இது ஒரு கேம் மாதிரி. எப்படி ஜாயின் பண்றது? உங்க வாட்ஸ்அப் மூலமா my RuPay சாட்பாட்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எப்படி வேலை செய்யும்? நீங்க ரூபே கார்டு வச்சு UPI மூலமா பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு காயின்ஸ் கிடைக்கும். லெவல்ஸ்: நீங்க செலவு பண்றத பொறுத்து சில்வர், கோல்டு, பிளாட்டினம் அப்படின்னு உங்க லெவல் ஏறும். ரிவார்ட்ஸ்: நீங்க பெரிய லெவல்ல இருந்தா ஒவ்வொரு 100 ரூபாய் செலவுக்கும் ஒரு காயின் வரைக்கும் கிடைக்கும். இந்த காயின்ஸை சேர்த்து வச்சு நீங்க கிஃப்ட் வவுச்சர்ஸ் வாங்கலாம். சும்மா செலவு பண்ணாம ஸ்கேன் பண்ணி ஸ்கோர் பண்ணுங்க. ஓகே, ரூபே ஏன் கெத்துன்னு புரிஞ்சிருச்சு. இப்போ மார்க்கெட்ல ஆயிரக்கணக்கான கார்டுகள் இருக்கு. அதுல எதை சூஸ் பண்றது? நான் ஒரு டீப் ரிசர்ச் பண்ணி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பெஸ்டா இருக்கிற ஒரு மூணு கார்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். Number 3, Kredit.pe FD backed card, the beginner's choice. யாருக்கு இது பெஸ்ட்? உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோர் இல்லையா? இல்ல இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் என்ட்ரி. ஸ்பெஷாலிட்டி என்ன? இது ஒரு FD backed card. அதாவது நீங்க ஒரு சின்ன தொகையை ஃபிக்ஸட் டெபாசிட்டா போட்டா போதும், எந்த வருமான ஆதாரமும் இல்லாம இந்த கார்டு கொடுத்துருவாங்க. பெனிஃபிட்ஸ்: UPI மூலமா 10,000 ரூபாய்க்கு உள்ள செலவு பண்ணா 2% கேஷ்பேக். அதுவே 10,000 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணா 5% கேஷ்பேக். கார்டை ஆன்லைன்ல ஸ்வைப் பண்ணா 3% கேஷ்பேக். ஒரு மாசம் பில் ஜெனரேட் ஆன உடனே டியூ டேட்டுக்கு முன்னாடியே கெட்டுனா extra 1% cashback. Annual fees ₹0, life time free. Number 2, Kiwi RuPay with Neon, the digital hero. யாருக்கு இது பெஸ்ட்? எப்பவுமே கையில போனை வச்சுட்டு சுத்துற, எனக்கு பர்ஸே தேவையில்ல ப்ரோ அப்படின்னு சொல்ற டெக் பிரியர்களுக்கு இது. ஸ்பெஷாலிட்டி என்ன? இதுல பிளாஸ்டிக் கார்டு வீட்டுக்கு வராது. அப்ளை பண்ண உடனே விர்ச்சுவலாவே கார்டு ரெடி ஆகிடும். கிவி ஆப் மூலமா உடனே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இதுல நியான் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் இருக்கு. இதுக்கு வருஷத்துக்கு 999 ரூபாய் கட்டணும். ஆனா முதல் 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ற வரைக்கும் உங்களுக்கு ஃபிளாட் 5% கேஷ்பேக் கிடைக்கும். மேக்சிமம் 7500 ரூபாய் வரைக்கும். 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணா 2% கேஷ்பேக். மொபைல் பேமெண்ட் பண்றவங்களுக்கு இதை விட பெஸ்ட் ரிவார்ட் கார்டு இப்போதைக்கு இல்ல. Number 1, Tata Neu Infinity RuPay Card, the allrounder. யாருக்கு இது பெஸ்ட்? வீட்டு செலவு, ஷாப்பிங், பில் பேமெண்ட்ஸ் அதிகம் பண்ற ஃபேமிலி மேனுக்கு இதுதான் ராஜா. பெனிஃபிட்ஸ்: டாடா நியூ ஆப்ல பிக் பாஸ்கெட், 1mg, Croma ல ஷாப்பிங் பண்ணா ஸ்ட்ரைட்டா 10% நியூ காயின்ஸ். ஒரு Neu coin is equal to ₹1. Tata வெப்சைட்டுகள் மற்றும் கடைகள்ல யூஸ் பண்ணா 5% Neu coins. Current bill, insurance அப்படின்னு பில் பேமெண்ட்ஸ் பண்ணாலும் 5% நியூ காயின்ஸ். மத்த எந்த இடத்துல UPI பண்ணாலும் 1.5% return. Fees: இதுக்கு வருஷ கட்டணம் 1499 ரூபாய். ஆனா வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணா அந்த ஃபீஸும் கிடையாது. கூடவே டொமஸ்டிக் மற்றும் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் லவுஞ்ச் ஆக்சஸும் உண்டு. சோ மக்களே, ரூபே இப்போ சும்மா பேருக்கு இல்ல, அது ஒரு பெரிய புரட்சி. நான் சொன்ன இந்த மூணு கார்டுகள்ல உங்களுக்கு எது செட் ஆகுமோ தோணுதோ, அதை மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. முக்கியமான விஷயம், இந்த மூணு கார்டுகளையும் நீங்க ஈஸியா அப்ளை பண்றதுக்கான டைரக்ட் லிங்க்ஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமா போய் செக் பண்ணுங்க. இப்போ நான் சொன்னது ஒரு ஷார்ட் சம்மரி தான். இந்த ஒவ்வொரு கார்டு பத்தியும், அதாவது அதோட மறைமுக கட்டணங்கள் என்ன, எப்படி மேக்சிமம் லாபம் பார்க்கறது அப்படின்னு தனித்தனி டீடைல் ரிவ்யூ வீடியோஸ் நம்ம சேனல்ல ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது. அதை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வைங்க. உங்க வாலெட்ல தூங்கிக்கிட்டு இருக்கிற பழைய கார்டுக்கு பாய் சொல்லிட்டு ரூபேக்கு மாறுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. Until next time, keep saving, keep smiling. This is Mr. Credit Tamizhan signing off. Tata.